லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரான திருணாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்தே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளந்தளிர் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலி மேய ஆராவமுதே அடியேற் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து அனத்தியாயன காலத்தினுடைய முதல் நாள் இன்றைக்கு, அதாவது பதிமூணு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை, கார்த்திகை மாதம் கிருத்திகை நட்சத்திரம் தொடங்கி இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபதாம் தேதி, அதாவது தை மாத அஸ்த நட்சத்திரம் வரையிலான இந்த காலத்தில் அனாத்தியாயன காலம் என்று முன்னோர்கள் வகுத்தபடி இந்த ஆண்டு நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்கள் இந்த முப்பத்தொன்பது நாட்களுக்கு கிடையாது. அதனால் நாம் செய்கின்ற பணியிலே தொய்வு வந்துவிடக்கூடாது என்பதற்காகவும், இறை சம்பந்தப்பட்ட ஒரு செய்தியை ஒரு நாளைக்கு நாம் சொல்லாவிட்டாலும் அந்த நாள் வீணான நாள் என்கிற கருத்தின் அடிப்படையிலே இந்த ஆண்டு இந்த அனத்தியாயன காலமான முப்பத்தொம்போது நாளும் பிள்ளை பெருமாள் ஐயங்கார் என்கிற வைணவ பக்தர் எழுதிய அஷ்ட பிரபந்தம் என்ற எட்டு நூல்களிலே ஒரு நூலான திருவேங்கட தந்தாதி என்கிற நூலை உங்கள் முன்னால் சமர்ப்பிக்க இருக்கிறேன். முப்பத்தி ஒன்பது நாளிலே இன்றைக்கு அறிமுகம். முதல் நாள் பிள்ளை பெருமாள் ஐயங்கார் என்றால் யார் என்று பார்க்கலாம். நாளை முதல் பாசுரங்களை பார்ப்போம். இந்த ஆண்டு முப்பத்தெட்டு பாசுரங்கள், அடுத்த ஆண்டு மீதி இருக்கிற பாசுரங்கள் என்ன? ஏன்னா நூறு பாசுரம் இது இந்த திருவேங்கடத்து அந்தாதி. திருமலையிலே கலியுகத்தினுடைய தெய்வமாக எழுந்திருக்கிற வெங்கடாஜலபதிக்காக புனையப்பட்டது இந்த அந்தாதி. இதில் விசேஷம் என்னவென்றால் பிள்ளை பெருமாள் ஐயங்கார் தீவிரமான ரங்கநாத பக்தர்.
அரங்கனை பாடிய வாயால் குரங்கனை பாட மாட்டேன் என்று திருவேங்கட பெருமாளே கனவிலே வந்து எம்மை பற்றி ஒரு பிரபந்தம் பாடு என்று சொன்ன போதும் கூட பாட மறுத்த ஒரு உத்தமர். வைராகியம் என்னவென்றால் ஒரே தெய்வம்தான், அது ரங்கநாதன் தான், வேறு யாரும் கிடையாது என்கிற ஒரு அதீதமான பக்தி. வேங்கடவன் சும்மா விடுவானா? ஒரு விளையாட்டு செய்தான், ஒரு நோயை உருவாக்கினான். அந்த நோய் தீர வேண்டும் என்றால் திருவேங்கட மலையிலே வந்து பிரார்த்தனை செய்து கொண்டால் தீரும் என்று ஒருவர் மூலமாக சொல்ல வைத்தான். அவரும் திருவேங்கட மலைக்கு வந்து திருவேங்கடத்தனுடைய சேவையை செய்து பார்த்து அனுபவித்து கழித்து பொழிந்த பாசுரங்கள் நூறு திருவேங்கட தந்தாதி என்று அழைக்கப்படுகிறது. வைணவத்திலே நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்திற்கு அடுத்து மிகவும் போற்றத்தக்க நூல்கள் இவருடைய நூல்கள். எட்டு நூல்கள் எழுதியிருக்கிறார். அஷ்ட பிரபந்தம் என்று பிற்காலத்திலே அதற்கு பெயர் சூட்டினார்கள். அஷ்ட பிரபந்தம் படித்தால் அரை பண்டிதன் என்று சொல்லுவார்கள். அவ்வளவு விஷயங்கள் ஆழ்வார்கள் சொன்னது, நாயன்மார்கள் சொன்ன ஆழ்வார்கள் சொன்னது, நாதமுனி உள்ளிட்ட ஆச்சாரியர்கள் சொன்னது என்பதையெல்லாம் தன்னுடைய செய்யுளிலே பாசுரங்களிலே சொல்லியிருக்கிறார். அந்தாதியாக பாடியிருக்கிறார் இந்த பிள்ளை பெருமாள் ஐயங்கார் திருவேங்கடத்தந்தாதி. வேங்கடம் என்றாலே பாவங்களை எரிக்கக்கூடிய மலை என்று பொருள். வேம்கடம் என்றால் பாவங்கள் எரிந்து போகக்கூடிய மலை. அந்த திருவேங்கடத்திலே பெருமாள் எழுந்தருளியதற்கு காரணமே, முனிவர்களெல்லாம் ஒரு நேரம் மிகப்பெரிய யாகம் வளர்த்து அந்த யாகத்துடைய பலனை எந்த தெய்வத்திற்கு கொடுக்கலாம் என்று தீர்மானிக்க முற்படுகிற போது மூன்று பேர் இருக்கிறார்கள். இந்த மூவரிலே பிரம்மா, விஷ்ணு, சிவன் என்கிற இந்த மூவரிலே யார் சாத்வீக குணமுடையவரோ, யார் பக்தவத்சலனோ அவருக்கு கொடுக்க வேண்டும் என்று தீர்மானித்து போகிற போது கண்டுபிடிக்க முடியாமல் செல்லவும் பிருகுமுனிவர் தாம் ஆராய்ந்து வருவதாக சொல்லி போய் சிவனும் பிரம்மாவும் அதற்கு தகுதியானவர்கள் அல்ல என்று சொல்லி தன்னுடைய பாதத்தால் பெருமாளுடைய மார்பை உதைக்க, உங்கள் பாதம் நோகுமோ என்று இவர் கேட்க, உடனே இவர்தான் சாத்வீகமானவர், தன்னை அவமதித்தாலும் அதை பொறுத்து கொண்டு தயையோடு அருள் புரியக்கூடியவன் என்று பரம்பொருளான பெருமாளுக்கு கொடுக்க வேண்டும் என்று தீர்மானிக்கும் போது அவனுடைய மார்பிலே அகலகில்லேன் என்று இருக்கும் பெருமாட்டிக்கு கோபம் வந்து அவனை விட்டு பிரிய, பாற்கடலிலிருந்து வைகுந்தத்திலிருந்து மகாலட்சுமி பிரிந்ததனால் களையெழுந்து போன அந்த இடத்திலிருந்து வந்து பூலோகத்தில் இறங்கிய இடம்தான் வராக கஷேத்திரமான திருவேங்கடம். அந்த திருவேங்கடத்தை பற்றி தன்னுடைய அழகான பாசுரங்கள் நூறால் அந்தாதியாக பாடியிருக்கிறார் பிள்ளை பெருமாள் ஐயங்கார். பிள்ளை பெருமாள் ஐயங்கார் யார் என்று சொன்னால், ராமானுஜர் காலத்திலே ராமானுஜருடைய சீடராக இந்த திருவரங்க தமுதனார் என்கிறவருடைய பேரன் என்றும் பிள்ளை என்றும் சொல்லுவார்கள். ராமானுஜருக்கு பிற்பாடு வைணவத்தை தலை தலை தூக்கி நிறுத்திய கூரத்தாழ்வானுடைய மகன் பராசர பட்டருடைய சீடர் இவர். பிற்காலத்திலே இவர் திருமங்கை ஆழ்வாருடைய கால திரு திருமலை நாயக்கருடைய காலத்திலே அரசவையில் இருந்தார் என்று சொல்லுகிறார்கள். அது பொருத்தமல்ல என்று உரையாசிரியர்களும் ஆராய்ச்சியாளர்களும் சொல்கிறார்கள். இவருடைய காலம் ஆயிரத்தி இன்றிலிருந்து எட்நூத்தி எண்பத்தி ரெண்டு வருடங்களுக்கு முன்னால் இருக்கும் என்று சொல்கிறார்கள். பராசர பட்டருடைய காலத்தை சார்ந்தவர், பராசர பட்டருடைய சீடர் இவர். அப்படிப்பட்ட பிள்ளை பெருமாள் ஐயங்கார் பல அற்புதங்களை செய்திருக்கிறார் தன்னுடைய வாழ்நாளிலே. பெருமாளை தவிர யாரையுமே பாடமாட்டேன் என்று சொன்னதனால் திருவரங்கத்தில் இருக்கக்கூடிய சிவனடியார்களுக்கு கோபம். ஈஸ்வரனை பற்றி எப்படியாவது ஒரு பாட்டாவது பாட வைத்து விட வேண்டும் என்று சொல்ல முயற்சிக்க முடியாது என்று இவர் மறுக்க, அப்போது சொன்னதாகவும் சொல்லுவார்கள், அரங்கனை பாடிய வாயால் குரங்கனை பாட மாட்டேன். குரங்கு என்பதற்கு மான் என்று பொருள். மானை இடக்கையில் ஏந்தியவன். நந்திகேஸ்வரருக்கும் குரங்கு என்று ஒரு பெயர் உண்டு. அனுமாருடைய அவதாரமாக பின்னர் அனுமாரே நந்திகேஸ்வரனுடைய அவதாரமாக வந்தார் என்று சொல்வார்கள். நந்திகேஸ்வரன், நந்தி என்பது கூட குரங்கு என்று தமிழிலே அர்த்தம் உண்டு. அப்படி நந்தியை வாகனமாக உடையவனை பாடமாட்டேன் என்று சொல்லியும் பிற்பாடு அவர்கள் எப்படியாவது இவரை பாட வைத்து விட வேண்டும் என்பதற்கு முயற்சிக்க, பொதுவாக திருவரங்கத்திலே ஒரு வழக்கம் உண்டு. காலை நேரத்திலே விஸ்வரூப தரிசனத்திற்கு பசு வரும். அந்த பசுவை அவர்கள் மடக்கி தங்களுடைய கொட்டடியிலே கட்டி வைக்க, அங்கிருப்பவர்கள் போய் அந்த பசுமாடு வேண்டும் அரங்கனுக்கு என்று கேட்க, வேண்டுமானால் ஒன்று செய்யுங்கள், பராசர பட்டருடைய சீடனான பிள்ளை பெருமாள் ஐயங்கார் சிவனை பற்றி ஒரு பாசுரம் பாடினால் நான் விடுவிடுகிறோம் என்று சொல்ல, இவரிடம் வந்து சொல்ல, பொய்மையும் வாய்மையிடைத்து புரை தீர்த்த நன்மை பயக்கும் எனின் என்கிற விதியிலே நான் ஒத்துக்கொள்கிறேன் என்று சொல்லி, அப்படி என்றால் நாங்கள் மாடை விடுகிறோம், அதற்கு முன்னால் சிவபெருமானை பற்றி ஒரு வார்த்தையாவது நீங்கள் சொல்லிவிட்டு பிறகு மாட்டை ஓட்டிக் கொள்ளுங்கள் என்று சொல்ல, மங்கை பாகன் என்று ஆரம்பிக்கிற ஒரு வார்த்தையை சொன்னார். மாடு வந்தது, பூஜைகள் சரியாக நடந்தது. இவர் எழுதிய அந்த பாசுரம் என்னவென்றால், மங்கை பாகன் சடையில் வைத்த கங்கையார் பதத்து நீர் வசைவேவு முனிவனுக்கு மைந்தனான தில்லையோடு செங்கையால் இறந்தவன் கபாலம் ஆறு அகற்றினார். செய்தா செய்ய தாளின் மலரான் சிரத்திலான தில்லையோடு வெங்கண் வேழம் மூலமென வந்து உங்கள் தேவனோடு வீறுவாணன் அமரில்லன்று விரலிழந்த விரல் எழுந்ததில்லையோ. அங்கன் அங்கஞாலம் உண்டபோது வெள்ளி வெற்பன்றதோ ஆதலால் அரங்கனன்றி வேறு தெய்வம் இல்லையே என்று எழுதுகிறார். இவர் முதல் வார்த்தை மங்கை பாகன் என்றுடனே பார்வதி என்று அவர்கள் எடுத்துக்கொண்டு மாட்டை விட்டு விடுகிறார்கள். ஆனால் அவனுடைய சடையிலிருந்து விழுந்த கங்கையை தன்னுடைய பாதத்திலே தாங்கியவன். அப்படி பிற்காலத்திலே முனிவன் பிரம்மாவினுடைய தலையை கொய்ததினால் ஏற்பட்ட தோஷத்தினால் கையிலே கபாலம் ஒட்டிக்கொள்ள அந்த கபாலத்தை நீக்கினவன். ஆதிமூலம் என்று அழைத்தவுடனே கஜேந்திராழ்வானுக்காக வந்து அவனுடைய துயரை தீர்த்தவன். அப்படியெல்லாம் இருக்கிற போது அவனை அன்றி வேறு தெய்வம் ஏதுமில்லை என்று சொல்ல சாதாரணமாக விட்டிருப்பார். இவர் வார்த்தையால் வேறு இப்படியெல்லாம் பேசுகிறாரே என்று அவர் மனம் நொந்து போய்விட்டார்களாம் இவருடைய பக்தியை பார்த்து என்று சொல்லுவார். அவருடைய காலம் முடிகிற போது என்று அவர் அறிகிறார். அப்படி அறிகிற போது எனக்கு அவருடைய சீடர்களிடம் சொல்கிறார், எனக்கு ஒரு பசுமாட்டால் தான் என்னுடைய அந்திம காலம் நிறைவுறப் போகிறது என்று சொல்லி கொண்டிருக்கிறார். ஒரு நாள் ஸ்ரீரங்கத்து வீதிகளிலே அவர் நடந்து வருகிற போது ஒரு நொண்டி மாடு அவர் மீது வந்து விழுந்து அவர் அதனாலேயே முக்தி அடையப் போகிறார். அப்போது அவர் பாடிய ஒரு செய்யுள் பாசுரம் இது. துளவ துளவ என சொல்லும் சொல் போச்சே, அளவில் நெடுமூச்சும் ஆச்சே, முளிரி கரம்கால் குளிர்ந்தனவே, கண்ணும் பஞ்சாச்சே, இறங்காய் அரங்காய் இனி என்று வேண்டியவாறே பூ உலகத்தை விட்டு விண்ணுலகம் சேர்ந்தார் என்று பிள்ளை பெருமாள் ஐயங்காரை பற்றிய ஒரு சிறு குறிப்பு இது. அஷ்ட கிரந்தம் என்று சொன்னோம், அஷ்ட பிரபந்தங்கள் என்று சொன்னோம். இந்த அஷ்ட பிரபந்தம் எது எது என்று பார்க்கலாம். மொத்தம் எழுநூற்றி ஐம்பத்தோரு பாசுரங்கள் உள்ளது. அதிலே சிறப்பு பாயுர செயல்கள் எண் எட்டு, அவையடக்கம் முதலாக உள்ளவை இருபத்தி ரெண்டு, இவருடைய காலத்திற்கு பின்னால் சேர்க்கப்பட்டவை ஒரு முப்பத்தி ஒன்பது, எல்லாவற்றையும் சேர்த்தால் எழுநூற்றி தொண்ணூறு பாசுரங்கள் அடங்கும். இவை எல்லாம் சேர்த்துதான் அஷ்ட பிரபந்தம் என்று அழைக்கப்படுகிறது. இதிலே திருவேங்கடத்தந்தாதியிலே உள்ள ஒரு சிறப்பு பாயிரம், பட்டர் தூய் பொற்றாள் உள் தலை உண்ட மணவாளதாசன் உகந்துரைத்த கட்டளை சேர் திருவந்தாதி என்பது ஒரு பாசுரம். இவரை பற்றிய ஒரு தனியன் போல உள்ளது. இவரை பற்றிய இன்னொரு தனியன் உண்டு. தென்கலை வைணவன் செகமெல்லாம் புகழ இன்கவி பிரபலன் இணையில் பற்றதம் நன்கணத்தினர்களில் ஒருவன் நாரணன் பொன்கழலன்றி மற்றொன்றும் போற்றிலான் என்று இவர் எப்போதுமே ரங்கனை தவிர வேறு யாரை பற்றியும் பேசவே மாட்டார் என்று சொல்லுகிற செய்யுள். இப்படியாக அஷ்ட பிரபந்தங்கள் என்று சொல்லப்படுகிற எட்டு நூல்களை எழுதியவர். திரு அரங்க கலம்பகம், திரு அரங்கத்து மாலை, திருவேங்கட மாலை, மாலை என்கிற சிற்றிலக்கிய வகையிலே சார்ந்தது.
திரு அரங்கத்தந்தாதி, திருவேங்கடத்தந்தாதி, அழகரந்தாதி, நூற்றெட்டு திருப்பதி அந்தாதி, இதெல்லாம் அந்தாதி முறையிலே பாடியிருக்கிறார். ஸ்ரீரங்க நாயகர் ஊசல் என்பது ஊசல் என்பது ஊஞ்சல் ஆடுகிற போது சொல்லக்கூடியவை. அப்படி இப்படி எட்டு வகையான கிரந்தங்களை எழுதியிருக்கிறார் அவர். அவர் எழுதிய அந்த எட்டிலே இன்றைக்கு நாம் இன்றிலிருந்து முப்பத்தி ஒன்பது நாட்கள் முப்பத்தெட்டு நாட்களுக்கு திருவேங்கடத்தந்தாதி என்கிற நூலை அனுபவிக்க இருக்கிறோம். எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையும் அடியார்களுடைய ஆசியும் எனக்கு இந்த பணியை முழுமையாக செயல்படுத்த பலத்தை அருள வேண்டும். மனபலத்தை, தேக பலத்தை, பொருட்பலத்தை என நேர பலத்தை எல்லாம் எனக்கு அருள அடியவருடைய ஆசியை வேண்டி உங்கள் முன்னால் இந்த ஆண்டு அனத்தியாயன காலத்தினை காலத்திற்கான திருவேங்கடத்தந்தாதியை அனுபவிக்க தொடங்கலாம். காயேன வாச்சா மனசேந்திரியவா உத்யாப்தனாவா பிரகதே சுபாவாது கரோமி யத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தினுடைய இயல்பிருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் என் நாவில் கண்ணா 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 என்று வருவதற்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.